சார் வணக்கம். அதாவது இப்போ கியூபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி அந்த 13 டாஸ்க்கு எப்படி பார்க்கணும், அடுத்தது 36 ஆடு வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான வீடியோ, ஃபுல்லாக பாருங்கள். அப்பப்போ பார்த்தீங்கன்னா கியூபிக்கில் வந்து அந்த சேஞ்சஸ் இருக்கும். ஆடு பார்க்குற மெத்தடு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், சில ஆடு சேஞ்சஸ் வரும். அதெல்லாம் அப்பப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைனை டச் பண்ணுங்கள். இப்போ 13 பாயிண்ட் வந்து நம்ம டாஸ்க் இருக்கு இல்லையா, அதை பண்ணுறதுக்கு டாஸ்க் உள்ளே போனால் தான் பண்ண முடியும். மைனை டச் பண்ணி டாஸ்க்கு டச் பண்ணணும். டாஸ்க்கு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைனாக கண்டினியூவாக 13 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இடையில மிஸ் ஆயிரும், கம்மிங் சூன் இருக்கும். இப்போ வந்து கண்டினியூவாக 13 பாயிண்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் டெய்லி இதை பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நான் பண்ணுறேன். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பாயிண்ட் ஆட் ஆகிடும். ஃபஸ்ட்டு செக்இன்னு அதை நம்ம டச் பண்ணால் இதுமாரி வரும். அன்றைய டேட்டுக்கு ஒரு பாயிண்ட்டு, இந்த இன்ட்டை டச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாயிண்ட்டு முடிஞ்சு போச்சு, ஒரு டாஸ்க்கு முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது டாஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வெப்சைட்டில் போகிறது, அதை நம்ம லாஸ்ட்டாக கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மூணாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா லெட்டினானாஸை டச் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போச்சுனாக்கா இதில் வந்து ஆடு வந்தாலும் ஆடு வராட்டாலும் நம்ம நியூஸ் வந்து ஒரு 30 செகண்டுங்க பார்த்துட்டு, சப்போஸ் ஏதாவது ஒரு ஆடு இதில் வந்ததுன்னா கூட ஒரு ஆடு பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு பாயிண்ட்டு. இப்போ வந்து 2 பாயிண்ட் ஆட் ஆகிடும். ஆல்ரெடி நான் வந்து இன்றைக்கி வந்து 13 பாயிண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டேன். வீடியோக்காக இப்போ ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். அதனால் எனக்கு 13 பாயிண்ட் ஆல்ரெடி வந்துடுச்சு. இப்போ லிட்டினானாஸ் டச் பண்ணோடனே அடுத்த பாயிண்ட் ஆட் ஆகிடும். அடுத்தது போப்போமாஸ் டச் பண்ணுறீங்க, அது உள்ளே போகுது. இது வந்து மூணாவது டாஸ்க்கு. மூணாவது டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா போப்போமாஸ் உள்ளே வந்த உடனே நீங்கள் வந்து ஒரு 30 செகண்டு உள்ள அந்த நியூஸை வந்து முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் வந்து அதை சும்மா ரீட் பண்ணுற மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு பேக் வந்துடலாம். போப்போமாஸு ஓப்பன் ஆகலை, ஓகே, அதை விட்டுருங்க. அடுத்தது கிரம்பி குக்கு. கிரம்பி குக்கு டச் பண்ணிங்கனாக்கா இதுமாரி ஓப்பன் ஆகும். நீங்கள் ஒரு 30 செகண்டு பார்த்துட்டு பேக் வந்துட வேண்டியது தான். இதனுடைய பாயிண்ட்டு ஆட் ஆகிடும்.
கிரம்பி குக் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? கிரம்பி குக்கு வரைக்கும் எத்தனை பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, 5 பாயிண்ட்டு நம்மளுக்கு வந்துடும். இதில் 4 பாயிண்ட்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து லாஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கிரம்பி குக் அப்புறம் இந்த சப்ஸ்கிரைப்னு இருக்கு இல்லையா, அந்த வீடியோ மொத்தம் 5 சப்ஸ்கிரைப் இருக்கும். எல்லா சப்ஸ்கிரைபும் டச் பண்ணிங்கன்னா உள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். அதை வந்து ஒரு 30 செகண்டு 40 செகண்டு பார்த்துட்டு வெளியே வந்துட வேண்டியது தான். இப்போ இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இதை நம்ம டச் பண்ணுறோம்.
நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டே 2000லேருந்து 3000 வரைக்கும் earn பண்ணுறேன்.
இது மாதிரி ஆட் வந்ததுனாக்கா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ஸ்கிப் கொடுக்கணும்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு Just time pass.
Well, I want to thank everyone.
Skip கொடுத்துட்டு இதுதான் Original video மட்டும்தான்.
A friend invited me to CUBIG, okay?
இதை நம்ம பார்த்துட்டு மறுபடியும் பேக் வந்துடலாம்.
So I was thinking it's a joke thing of.
அடுத்தது ரெண்டாவது சப்ஸ்கிரைபு, இதை டச் பண்ணிங்கன்னா மறுபடியும் இதில் போய் இந்த வீடியோ பார்க்கணும்.
学习武术，吃过几千次的饺子，他 会毫不犹 豫地送进嘴里，只为有一天能够走出去，再见见。
ஒரு 30 40 second பார்த்துட்டு back வந்துடலாம். ரெண்டாவது சப்ஸ்கிரைப் நம்ம பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக் லைக்கு, ஃபேஸ்புக் லைக்குன்னு இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட் அதை டச் பண்ணுறோம். அதை டச் பண்ணி நீங்கள் போய் இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த அபவுட்டில் போகலாம், ஃபோட்டோவில் போகலாம், போஸ்ட்டில் போகலாம். இதெல்லாம் நீங்கள் போயிட்டு ஏதாவது டச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பேக் வந்துடலாம். இப்போ ஃபேஸ்புக்கு முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு நான் சிம்பிளாக பண்ண சொல்லிகிட்டு இருக்கேன், டைம் அதிகமாகும்னு சொல்லிட்டு வீடியோ. ஃபேஸ்புக் முடிஞ்சு போச்சு. அடுத்தது இன்ஸ்டாகிராம், அதை டச் பண்ணுறீங்க. அதை டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து வரும். இது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடியோ ஓடும். அதை இப்படி தள்ளி தள்ளி நீங்கள் பார்த்துட்டு பேக் வந்துடலாம். இப்போ இன்ஸ்டாகிராம் இதுவும் முடிஞ்சு போச்சு. அடுத்தது ஒரு 3 சப்ஸ்கிரைப் இருக்குது பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் டச் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து 3 வீடியோ வரும். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு வீடியோ பாருங்கள்.
Want to be a KOL?
இது மாதிரி வரும். Open வச்சுட்டு ஒரு 30 Second பார்த்துட்டு பேக் வந்துடலாம்.
Go ahead and chase that dream. But if you want to earn faster,
அதுக்கடுத்து ரெண்டாவது சப்ஸ்கிரைப், இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ டச் பண்ணுங்கள். அதை வந்து பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு 30 40 second பார்த்துட்டு
Satu orang membawa satu batu bata. Bisa bangun apa? Satu kelompok membawa 1000 batu bata, bisa bangun.
back வந்துடலாம். அடுத்தது மூணாவது சப்ஸ்கிரைப், இதை டச் பண்ணுறீங்க. மூணாவது வீடியோ இதில் பார்க்குறீங்க.
CUBIG 用户就像蚂蚁军团，一起撬 动财富之门。
அதேமாதிரி ஒரு 30-40 second பார்த்துட்டு back வந்துடுவீங்க.
一 只小蚂蚁独自努力推一。
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிக்டாக் 13வது பாயிண்ட் போட்டிருக்காங்க பாருங்க. டிக்டாக் பார்த்துட்டு டிக்டாக்குள்ளே போனீங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகும். இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்னு போட்டிருக்கோம். ஏதாவது டச் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு பேக் வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ டிக்டாக் வந்து அது மாதிரி பார்த்துக்க வேண்டியதுதான். மொத்தம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட் ஆட் ஆகிருக்கும். டிக்டாக் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி வரும். இது இன்ஸ்டாகிராம் டச் பண்ணிங்கன்னா அது மாதிரி வரும். அதில் வந்து ஏதாவது வீடியோ பார்த்துட்டு இப்படி தள்ளிட்டு பேக் வந்துட வேண்டியதுதான். இப்போ 12 பாயிண்ட் உங்களுக்கு வந்துட்டுருக்கும்.
இந்த 13வது பாயிண்ட் வந்து லாஸ்ட்டாக இங்கே பார்க்க வேண்டிய ஆடு ஏதாவது பார்க்கறதா இருந்தால் பார்த்துட்டு இப்போ ஹோம் பேஜ் 13வது பாயிண்ட் இருக்குது இல்லையா, அது ஒரு தடவை நீங்கள் டச் பண்ணலாம். டச் பண்ணினா அடுத்த சைட்டுக்கு போவோம். இந்த சைட்லேருந்து மறுபடியும் நீங்கள் அந்த சைட்டுக்கு போகணுன்னாக்கா மாறி மாறி அந்த ரெண்டாவது பாயிண்ட்டை டச் பண்ணினா போயிடும். இப்போ நீங்கள் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 ஆடு ஒரு சைட்டில் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். 18 ஆடு கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த சைட்டில் போய்ட்டு இன்னொரு 18 ஆடு பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து 13 டாஸ்க் நீங்கள் எப்படி டச் பண்ணி அதை வந்து கிளைம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து 13 டாஸ்க் டச் பண்ணிங்கன்னா இப்போ 13 பாயிண்ட் எனக்கு கிளைம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதுதான் முக்கியம். ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ப்ராப்பர் மெம்பர்ன்றது முக்கியமாக செய்யணும், 13 பாயிண்ட்டு. அடுத்தது ஆடு எங்கே பார்க்குறது அப்படின்னா இந்த ஹோமை டச் பண்ணுங்கள். ஹோமை டச் பண்ணிங்கன்னா மேலே சின்னதாக இருக்குது பாருங்கள் ஆடு, இதுதான் ஆடு. இதை ஆடு டச் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அதேமாதிரி ஹோமு, பர்ச்சேஸு, கம்யூனிட்டி, அடுத்தது இதில் எங்கே இருந்தாலும் ஹோமில் ஆடு பார்க்குற கணக்கு தான். அது வந்து ஒரு வெப்சைட்டில் பார்க்குற ஆடு பார்க்குற கணக்கு. இது cubicluck.comனு இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே வந்து ஒரு 18 ஆடு நீங்கள் பார்க்கணும். 18 ஆடு எப்படி பார்க்குறதுன்னு சொல்கிறேன். ஒரு 2 ஆடு நான் பார்த்து காட்டுறேன். அதுக்கப்புறம் அதேமாதிரி நீங்கள் ஆடு பார்க்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆடு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுறீங்க. Now about fleet இருக்குது இல்லையா, அதை டச் பண்ணி அது ஒரு ஆடு, அதை டச் பண்ணுறீங்க. எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறதுன்ற இப்போ பார்ப்போம். இப்போ இதுமாரி அந்த ஆடு ஓப்பன் பண்ணி இந்த சைட் இப்படி வருது இல்லையா, பொறுமையாக அதை ஸ்க்ரோல் பண்ணி ரீட் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோ இருந்தால் ப்ளே பண்ணிவிட்டு கூட நீங்கள் வெளியே வந்துடலாம். இப்படி ரீட் பண்ணிவிட்டு ஒரு 20-30 செகண்டு, ஒரு 40 செகண்டு பார்த்துட்டு இதுமாரி இருக்கு இல்லையா, இது ஏதாவது ஒன்று டச் பண்ணி ஒரு 2 இது டச் பண்ணி ஓப்பன் பண்ணி இப்படி பார்த்துட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். இப்போ ஒரு ஆடு ஃபஸ்ட்டு ஆடு பார்த்துட்டுங்க. ரெண்டாவது இதுலேயே இன்னொன்று இருக்குது, அதுக்கு டச் பண்ணி அதை பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இதுதான் இன்ட்ராக்டு இப்படி பண்ணிவிட்டு அதில் உள்ள ரெண்டு மூணு இதை டச் பண்ணி போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் பேக் வந்துடலாம். இப்போ ஒரு ஆடு பார்த்தாச்சு, இவ்வளோ தான் சிம்பிள். அடுத்தது ரெண்டாவது ஆடு, அங்கேயே இப்போ வேறு ஆடு வந்திருக்கு பாருங்கள். Now about இது ஒரு ஆடு வந்திருக்கு, மேலே ஒரு ஆடு வந்திருக்கு. Now about data செக்யூரிட்டின்னு ஒரு ஆடு வந்திருக்கு. அதை கூட டச் பண்ணி நம்ம ரெண்டாவது ஆடை பார்க்கலாம். இது உள்ளே போயிட்டு மறுபடியும் அதை டச் பண்ணி இதை பார்க்குறீங்க. இப்போ விசிட் வெப்சைட்னு இருக்குது, இதை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஜஸ்ட் சும்மா அப்படி ப்ரீஃபாக அப்படி பார்க்குற மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம டச் பண்ணியாலே போதும். 2-3 பாயிண்ட்டு 4 பாயிண்ட்டு டச் பண்ணாலே ஒரு ஆடில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பேக் வந்துடலாம். இப்போ 2 ஆடு நம்ம பார்த்தாச்சு. மூணாவது ஆடு, இந்த மூணாவது ஆடு இதை பார்க்குறீங்க.
மூணாவது ஆடு பார்க்குறீங்க. சும்மா அப்படியே ரீட் பண்ணிவிட்டு மறுபடியும் இது மாதிரி லிங்க்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை டச் பண்ணி நீங்கள் அந்த பேஜை வந்து விசிட் பண்ணுறீங்க. அது உள்ளே இருக்கிறத மறுபடியும் ஒரு விசிட் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு நீங்கள் பேக் வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆடு நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? இதுமாரி நம்ம டைம் இதில் வந்து ஒரு 30லேருந்து 40 செகண்டு ஒரு நிமிஷம் கூட ஸ்பெண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. இதுமாரி பார்த்துட்டு நீங்கள் பேக் வந்துடலாம். இங்கே ஏதாவது கீழே நியூஸில் தள்ளும்போது ஆடு வந்தாலும் பார்க்கலாம். அந்த பின்னப்பு 1 மின்னு இந்த விசிட்னு ஒரு காயின் வருது, அந்த காயினு ஏதாவது எந்த ஆடு வந்தாலும் நீங்கள் அதில் பார்க்கலாம். இப்போ ஒரு ஆடு வந்திருக்கு. இது மாதிரி மொத்தம் இந்த வெப்சைட்டில் 18 ஆடு காலையில் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சினாக்கா ஒவ்வொரு டைமும் 2, 5, 10 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டே பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு 18 வந்தோடனே நீங்கள் அடுத்த சைட்டுக்கு போயிடலாம். இப்போ வந்து cubic.comல இருக்கிறீங்கன்னு வச்சுங்க, cubicclub.comல இருக்கிறீங்க. இங்கே வந்து ஒரு 18 ஆடு பார்த்துட்டீங்க. இப்போ cubicclub.comல இருக்கிறீங்க. இங்கே ஒரு 18 ஆடு நீங்கள் பார்த்துட்டீங்க. இதே வருது பாருங்கள், விசிட் காயின், இது ஒரு ஆடு. இப்போ நீங்கள் மேலே வரத்தும் ஆடு தான், சின்ன சின்ன கட்டமாக வருது இல்லையா, அதுவும் ஆடு தான். இப்படி தள்ளிங்கன்னா இதுமாரி விசிட் காயின் இதுமாரி ஆடு வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்து அடுத்த சைட் எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன் நான். இப்போ இதுமாரி பார்க்குறீங்க. இது ஒரு காயின், கிரிப்டோ கரன்சி காயின் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த கம்பெனியில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு இதுமாதிரி இப்போ டிஸ்கார்டு மூணாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் ஏதாவது டெலிகிராம் இதெல்லாம் போனால் கூட பார்க்கலாம். டிஸ்கார்டு இருக்குது. டிஸ்கார்டு உள்ளே போனீங்கன்னா இதுமாரி வரும். இதில் அக்செப்ட் இன்வைட்னு இதில் அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ஒரு வீடியோ ஓடுது. அந்த வீடியோ இல்லை. அது மாதிரி நீங்கள் இந்த ஆடை நீங்கள் பார்த்துட்டு பேக் வந்துடலாம். இப்போது உதாரணத்துக்கு இது மாதிரி வந்தாலும் மெயின் பேஜ் ஒரு ஃபுல் பேஜில் ஒரு ஆடு வந்தாலும் அதை நீங்கள் டச் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஆடு கணக்கு தான். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடு பார்க்கறது இப்போ நிறைய சிம்பிளிஃபை பண்ணிக்கிறாங்க. ஒரே இடத்துலையே நீங்கள் ஆடு பார்த்துடலாம். ஹோம் பேஜிலே நீங்கள் எல்லா ஆடும் பார்த்துடலாம். எல்லா ஆடும் இங்கேயே வருது. இப்போ இதுமாரி ஆடு இதை பார்த்துட்டு இதுமாரி பிளாக் பிளாக் கொடுத்துருங்க, எல்லாம் பேக் வந்துடுங்க. ஓகேங்களா? இது இப்போ பார்த்துட்டீங்க. இப்போ இந்த ஆடு பார்த்துட்டு ஒரு 18 ஆடு இந்த வெப்சைட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்த வெப்சைட் எப்படி பார்த்தோன்னா மறுபடியும் மைனை டச் பண்ணிவிட்டு Task வரும். இந்த Task டச் பண்ணிங்கன்னா இங்கே ரெண்டாவது ஆப்ஷன் சொன்னோம் இல்லையா, cubicclub.com. நம்ம cubicclub.comல இருக்கிறோம். ரெண்டாவது ஆப்ஷன் டச் பண்ணாக்கா cubic.clubக்கு போயிடும். அங்கே போயிட்டு மறுபடியும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அங்கே ஆடு நம்ம பார்க்கலாம். 18 ஆடு. உங்களால் வந்து இப்போ 3 வேலைலாம் கணக்கு நீங்கள் வந்து எடுத்து தேவையில்ல. அதாவது முடிஞ்சால் 3 வேலை பார்க்கலாம். இல்லைன்னா காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே எப்போ வேணால் நீங்கள் வந்து 36 ஆடை கம்ப்ளீட் பண்ணலாம். இல்லை 20 ஆடு தான் பார்க்க முடியுது, இதில் 10 அதில் 10, இல்லை வந்து ஒரு 30 ஆடு தான் பார்க்க முடியுது, இதில் 15 அதில் 15.
இல்லைனா இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியல எனக்கு, உங்களால் முடிஞ்சதை பாருங்கள், அவ்வளோதான். மேக்ஸிமம் 36, அதுக்கு மேலேயும் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு இன்றைக்கி நிறையா வேலை இருக்குது, அதை பார்க்க முடியல அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதில் 5 ஆடு, அதில் 5 ஆடு எவ்வளோ பார்க்க முடியுமோ பாருங்கள். 36 ஆடு பார்த்தா தான் நம்மளுக்கு 100% அன்றைக்கி பெனிஃபிட். கம்மியாக பார்த்தா கம்மியாக கொஞ்சம் வரும். அதனால் நம்மளுடைய வேலை கெடுத்துக்க தேவையில்ல. ஓகேங்களா? இது மாதிரி இப்போ ரெண்டாவது வெப்சைட்டில் வந்துட்டோம். டாஸ்கில் போயிட்டு ரெண்டாவது பாயிண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்னொரு வெப்சைட்டுக்கு போய்டும். அங்கே 18 ஆடு. திருப்பி அங்கேருந்து ரெண்டாவது பாயிண்ட் ஓப்பன் பண்ணி வந்தீங்கன்னா டாஸ்கில் போயிட்டு இன்னொரு வெப்சைட்டுக்கு வரும். ரெண்டு இடத்துலையும் 18 ஆடு, 18 ஆடு, 36 ஆடு, 13 டாஸ்க்கு. இதுதான் சார் விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்களே போக போக கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணாத நபராக இருந்தாலும் நீங்கள் லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களை இன்வைட் பண்ணுங்க, லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. இது வரைக்கும் வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வந்து இதுதான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ரெடிமேடாக ஆடு பார்ப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. ப்ரொஃபஷ்னலாக ஆடு வருது, உங்களுக்கே பார்க்கும்போது நல்லா தெரியுது. இதில் ஃபாரினில் பார்த்தீங்கன்னாக்கா மந்த்லி லேக்ஸில் ஏர்ன் பண்ணுறாங்க. நம்ம மக்கள் இன்னும் ஃபுல்லாக அது ஆடு பார்க்குறதுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. அது ப்ராப்பராக இந்த வீடியோ பார்த்துட்டு பாருங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதம் வந்து ஒரு 10 ரூபாயிலேருந்து 30,000 ரூபா வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பாயிண்ட்டை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ஆடு பார்க்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது ஃப்ரீ மெம்பரை தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு 10 மெம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் சொல்லி, அவங்களும் ஆடு பார்க்கணும். இந்த விஷயத்தை அந்த 10 பேர்கிட்ட சொல்லி அவங்கள 10 10 பேர் பண்ண வைக்கணும். இதுதான் சார் முக்கியமான வேலை. இதில் யாரும் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கிடையாது. அவங்களுடைய நேரத்தை ஒரு நாள் 24 மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. 2 பேர்கிட்ட பேச போகிறாங்க, இவ்வளோ தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதில் கணக்கு நேரம் தான் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ நீங்கள் தனியாக ஆடு பார்த்தாக்கா ஒரு மாதத்தில் 10,000 ரூபா சம்பாதிக்கலாம். இன்னும் ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் கம்பெனி ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் டெவலப்மெண்ட் ஆகிடும். அதுக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணிங்க. நீங்களும் ஒரு 10 பேர் டீமோடு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 10,000 சாதாரணமாக சம்பாதிக்கலாம். அடுத்தது அந்த 10 பேரும் ஆளுக்கு 10 பேர் கொடுத்துட்டாங்கன்னா உங்கள் டீமில் 110 பேர் இருப்பாங்க. அப்போ நீங்கள் மாதம் சாதாரணமாக ஒரு 25,000 சம்பாதிக்கலாம் இதில். அதுக்கு மேலே நீங்கள் டெவலப் பண்ணிங்கன்னா டீமை அது தானாக வளரும். ஏன்னா இது வந்து ஃப்ரீ மெம்பராக உள்ளே கொண்டு வரது எல்லாருக்கும் ஈஸி. நம்ம ஃபேமிலியிலே ஒரு 5 ஐடி போட்டுடலாம். அதனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து வரப்போகுது. உங்களுக்கு லைஃபுக்கு தேவையான இன்கம் இதில் ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதனால் ப்ராப்பராக பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் லீடரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் சார். மைனை டச் பண்ணிங்கன்னா டாஸ்கில் போயிட்டு இந்த 13 பாயிண்ட்டை கண்டினியூவாக டச் பண்ணி ஒரு 30 செகண்டு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த செக்இனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. மீதி எல்லாத்துலேயும் நீங்கள் டைம் ஒரு 30 செகண்டு 40 செகண்டு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பார்த்துட்டு வந்துடுங்க. இதில் நீங்கள் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் ஹோமில் வந்துட்டு இங்கே வரக்கூடிய ஆடு டாப்பில் வந்து சின்ன சின்ன ஆடு வரும். இந்த வருது பாருங்கள். அதுமாரி மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா அந்த ஆடு சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். அளவு இல்லாத ஆடு நிறையா வருது. இதுமாரி மேலே வர ஆடு, அதுக்கப்புறம் இது பாருங்கள் இந்த காயின் விசிட் ஆடு, இதுமாரி பார்த்தீங்கன்னா நிறையா ஆடு இதில் அன்லிமிட்டடாக நீங்கள் பார்க்கலாம், அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, இதை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் டீமில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you sir, வாழ்த்துக்கள்.